வணக்கம். இன்றைக்கு ஒரு தொட்டால் கரையும் கேசரி செய்ய போகின்றோம். அட ஒரு விசேஷமாக வீட்டில் பர்த்டேவா போய் கேக்கை வாங்காதீங்க, இந்த கேசரி தான் பெஸ்ட்டு. ஏன்னா அவ்வளோ ஒரு வீட்டு ப்ரிப்பரேஷன், தொட்டால் கரைஞ்சு போகும், நாவில் வைத்தால் சுவை அட்டகாசமாக இருக்கும். செய்ய போகிறோம் பார்த்துக்கோங்க. கடாயில் வந்து நூறு கிராம் ஒரு ஒரு இரநூறு கிராம் நெய் வேணும். ஏன்னா அது கொஞ்சம் நெய் சுவை வேணும் இல்லையா. போட்டுட்டு உலர் திராட்சை போட்டிருக்கேன், ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன், முந்திரி பருப்பு ஒரு பத்து போட்டிருக்கேன். அதிலே கேசரி பவுட்ரு வந்து தண்ணியை விட்டதுக்கப்புறம் கேசரி பவுட்ரு போடுங்க. தேவையான அளவு தான். கலர் சில பேருக்கு லைட்டாக இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு நல்ல டார்க்காக இருந்தால் பிடிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கேசரி பவுடரை போட்டுக்கோங்க. இதில் ஒரு ஒரு இப்போ ஒரு கதை ஒன்று சொல்ல போகிறேன். எங்கள் அக்கா ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க, மேரேஜுக்கு முன்னாடி அவங்கள பொண்ணு பார்க்க வரும் பொழுது கேசரி இவங்க போய் ஆர்வ கோளாறுல நானே செய்கிறேன்னு சொல்லிட்டு கேசரியை செஞ்சு வந்த மாப்பிள்ளை பார்க்க வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு பிளேட்டில் வச்சு கொடுத்துருக்காங்க. மாப்பிள்ளைகளும் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த அவங்க கொடுத்த தட்டில் அந்த கேசரி மட்டும் அப்படியே மிச்சம் இருந்துதான். அடடா என்னடா இவங்க இதை சாப்பிடாம போயிட்டாங்களேன்னு அவங்க வீட்டுக்கு நிறைய சில்ட்ரன்ஸ் விளையாட வருவாங்களாம், தெரு குழந்தைங்கள் வந்து நிறைய வருவாங்களாம். சரி இவங்கள்ட்ட ஏன் வேஸ்ட் பண்ணணுமேன்னு அவங்கள்ட்ட கொடுத்தா அதை வாங்கி அந்த பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு நாலு நாள் அவங்க வீட்டு பக்கமே வரலையா. இவங்க பாட்டில் நம்ம எங்கேயாவது போனோம்னா திருப்பி ஒரு நாள் கேசரி கொடுப்பாங்களேன்னு தெரிச்சு ஓடின பிள்ளைங்க தான் சொல்லி ஒரே சிரிப்பாக இருந்தது. அது வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எப்படி செய்யணுங்கிறது அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டாங்களாம். கேசரி தூக்கி அடித்தா நாலு பேரை அடிக்கிற அளவுக்கு அப்படியே கல் மாதிரி இருந்துச்சுன்னு. அதுக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த கேசரி அந்த அந்த ரவை வந்து முதல்ல வேகணும். வெந்ததுக்கு அப்புறம் தான் ஜீனியை போடணும். நம்ம என்ன செய்கிறோம், ஜீனியை கொட்டிட்டோம்னா ரவை வேகாது. அதுதான் அதிலோட ஒரு சீக்ரெட்டு. வேகமாக கொட்டி வேகமாக செஞ்சுருவோம் அப்படிங்கிற அன்பில் ஆர்வத்தில் வந்து அவங்க எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வேகாது, ரவை வேகாது. அப்போ வந்து இந்த மாதிரி இந்த இது வந்து சீக்கிரமாக இந்த மாதிரி பாருங்கள், ஜீனி போட்டிருக்கேன். ஆனால் அது சீக்கிரமாக வந்து நல்ல கரெக்டான பதத்துக்கு வந்துடும். நல்லா வேக விட்டு அவ்வளோதான். தட்டில் நெய்யை தடவி அதை கொட்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் அருமையான கேசரி ரெடி. அப்படியே தொட்டாலே அப்படியே வழுக்கிட்டு ஓடும். அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். என் வீட்டு குழந்தைக்கு பர்த்டே, அதனால் நான் இதை செஞ்சேன். கேசரி சாப்பிடாதவங்க யார் இருப்பாங்களா? சுகர் பேஷண்ட் கூட தெரியாமல் எடுத்து வாயில் போட்டுப்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் இந்த சுகரு, இந்த ஜீனி போடுறது. ஏன்னா அதில் ஜீனி தான் டேஸ்ட்டு. அதனால தான் கேசரி வந்து யாராக இருந்தாலுமே அதை சாப்பிட்ருவாங்க, மாத்திரையை போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். வீட்டில் ஏதாவது விசேஷம்னா கேக்கெல்லாம் வாங்காதீங்க. இந்த மாதிரி நம்ம பரம்பரையாக நம்ம செய்கிற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ட்ரெடிஷ்னலாக செய்கிறதெல்லாம் வீட்டில் செய்யுங்க. அஞ்சு நிமிஷம் தான், ரொம்பலாம் டைம் எடுத்துக்காது. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு like, share, comment please. Thank you so much.